புரிந்து கொண்டால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்த வண்ண பழம் இருக்கு, நெஞ்சினிலே இனி இருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு.
புரிந்து கொண்டால் சுகம் இருக்கு.
என்னம்மா போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைச்சிருக்கு, வெட்கம் மட்டும் தனித்திருக்கு.
இருக்கும் இருக்கும்.
என்னம்மா போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் இணைந்திருக்கு, வெட்கம் மட்டும் தனித்திருக்கு. ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவத்தும் அச்சமில்லை,
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அனுபவிக்க வெட்கம் இல்லை.
காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்கலத்தால் வார்த்தை இல்லை,
காதலுக்கு தூக்கம் இல்லை, வார்த்தை இல்லை.
கண்கலத்தால் காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போலி பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் காவேரி கரை இருக்கு.
இருக்கு இருக்கு. புரிந்து கொண்டால் சுகம் இருக்கு.
மேளங்கள் முழங்க வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் கூட வரும், மங்களநாதமும் சேர்ந்து வரும், கூடி வரும், மங்களநாதம் ஓடி வரும். காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்,
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்.
மங்கை என்று சொல்ல வரும்,
மனைவி என்று சொல்ல வரும்,
மங்கை என்று சொல்ல வரும்,
மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு,
கரை மேல பூ இருக்கு,
பூ போலே பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு. மங்களம் அண்ணா உங்களை ஏமி ஏமி மாட்டாடு எக்கட செப்புது.
தங்கச்சி, நான் என்னமோ நினைச்சேன், நீ அழுதுற. இப்படி மைக்கு இருந்தா நீ அல்லாம என்ன பண்ணுற?
அண்ணா உங்களை நான் கையை எடுக்கிறேன்.
கையை எடுத்துட்டு போ.
ஏன் ஏணிப்படி ஏணிப்படி
இப்பதான் மண்டையை எடுத்தாங்கன்னு சொன்னாங்க.
அண்ணா கையெடுத்து உங்களை வணங்குகிறேன்.
நல்லா இருக்கும்.
இதுவே நீங்க ஒரு தோழியா வந்திருந்தா
நீ 4 நாளைக்கு நல்லா இருக்கும்.
அதுக்கு மேல உன் வீட்டுக்கு வந்துடுறேன்.
கலிய பெருமாள் என்னை கொண்டு வந்து
கொண்டு வந்தா.
போடுறாங்க பொன்னாடை. சும்மா.
நம்ம ரொம்ப சந்தோஷம். ஆமாப்பா, ஜெயந்தி அவர்களுக்கு டான்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை. சும்மா இந்த வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது. அடுத்த வருஷம் இந்த ஊருக்கு வரணுமா இல்லையா? இந்த பிள்ளை வேலை உனக்கு பிரியம் இல்லை. போது அதான் பெரிய மனுஷனுக்கு நல்ல அதிகம். இப்ப எப்படி அப்பா மாறி கலைஞர்களை கௌரவப்படுத்தி நம்ம எல்லாம் தமிழே அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
உனக்கு ஏன் இந்த பேராசை? ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா?
நல்லா இருக்கியா தங்கச்சி?
அண்ணா? எனக்கு என்ன குறை?
உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கணும் தெரியுமா?
ஆமா ஆமா. ஏன் நான் அப்ப என்ன பிறந்து குழிக்குள்ள கிடக்கும் போது என்ன 10 கிலோவா இருந்து தூக்க முடியாம தூக்குன எப்படி?
இல்லம்மா, எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அது இதா மாறிடுவாங்க, இத மாறி பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆஹா,
என்ன எண்ணழகு எதிர்த்த விட்டு பெண்ணழகு, மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரங்கொத்தி பறவைகளால் டக்கு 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 என்று ஓசைப்படுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆடி பாடி வேலை செஞ்சால் அழுப்பிருக்காது, ஆணும் என்று சேராவிட்டால் அழகு அழகு இருக்காது சொன்னாங்க.
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. பிள்ளை பிறக்காது, அழகு இருக்காது. ஆமா, இடத்தை வச்சு நமக்கு பெருமையா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமை அல்லன்னா இடத்தை வைத்து இடப்பொருள் ஏவல், இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமை.
இடத்துக்கு நம்மளால ஒரு பெருமை ஏற்படுத்தணும்.
அந்த பெருமையை சேர்க்கணும்.
தகுதி உள்ளவங்க தான் ஒவ்வொரு தொகுதிக்கும் போக முடியும்.
தகுதி வர்ற வரைக்கும் நம்ம பாடுபடுறோம்.
நீ எடுத்த பேரை
தகுதி வந்த உடனே சில பேர் ஆட்டமா ஆடி தகுதியை குறைச்சுக்கிறோம்.
அதை குறைக்கக்கூடாது.
ஆனா சில பேரு அப்படியே வச்சிருக்கோம்.
அந்த பேரை கடைசி வரைக்கும் காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
காப்பாத்து
சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல அண்ணா, சம்பாதித்ததை சரியாக பயன்படுத்தணும்.
எங்க சரியா பயன்படுத்த? காலையில டாஸ்மார்க் தானே கொண்டு போய் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு கை ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
அதனால இந்த இடத்துல பார்க்கும் பொழுது மயில்கள் ஆடுது, குயில் பாடுது மாதிரி பூமி பாடுது.
குயில்கள் பாடுவதும் மரங்கள்
மலை அருவிகள் அருவிகள்லாம் பாருங்க, ஓடை பாருங்கண்ணா, அந்த ஓடை பாருங்க.
இந்த அருவியில ஓட அந்த மரங்குத்தி பறவைகள் ரீங்காரம் இசைப்பது டொக்கு போடுவதும்.
ஆமாண்ணா, அதை பத்தீங்களா? அந்த மலைகள் இருக்கு பாத்தீங்களா? இரண்டு மலைகள்.
எப்பேற்பட்ட போல
ஏன் மலை, ஏன் மலை, மலைகள்.
அது சண்டை
அந்த மலைக்கு பக்கத்துல அருவி ஓடை. அந்த ஓடையில போய் நம்ம எல்லாம் குளிப்போம்.
ஓடு போகணும். பரவாயில்ல தங்கச்சி.
நல்லா இருக்கும் இல்லையா?
அந்த மலைக்கு பேர் என்ன தெரியுமா?
எப்படி
கற்பகவல்லி மலை, சண்முகவல்லி மலை, முருகவல்லி மலை, ராலி மலை, பீரான் மலை, இவ்வளவு மலைகளை பாரு.
சரிங்க, உங்களுக்கு பிடிச்ச மலையா சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமாண்ணா,
அதனால இந்த இடத்துல சிறப்பாக விளையாடணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். எப்படி தெரியுமா சொல்லவா?
எனக்கு பிடிச்ச பாரு பாரு,
சிறப்பு. உனக்கு பழைய நினைப்பெல்லாம் யாரும் பிடிச்சி விட்டேன்னு நினைக்கிறேன்.
பழைய நினைப்பு பேராண்டி.
அதனால ஆண்டி போன நானே, ஆண்டி போன நானே நானே எம்எல்ஏ அடிக்கிறடி, ஆண்டி போன நானே நானே எம்எல்ஏ அடிக்கிறடி, நெஞ்சில் ஆசை வைக்க வரியா வரியா.
அலை அடிக்கிறடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவு வந்த மனதில் என்று குரல் கொடுத்ததடி. அம்மம்மா
கைவாசை வெள்ள வடிய வடிய குளிரடிக்குதடி.
நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படித்ததடி, நினைவு வந்த மனதில் என்று குரல் கொடுத்ததடி.
நினைவு வந்து
கண்ணும் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க, மஞ்சம் மஞ்சம் மன்னவன் நாட மனதை திறந்தாலும் தேன்மழை போட பொங்குது பொங்குது என்ன மனது அல்லது அல்லது இன்ப கவிதை. ஓ
வடிய வடிய குளிரடிக்குதடி.
நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவு வந்த மனதில் என்று குரல் கொடுத்ததடி. நீலம் செய்தேனே ஆனந்தை அடைய புன்னகை புரிந்தாலே பூமுகம் மலரே, புன்னகை புரிந்தாலே பூமுகம் மலரே, கண்ணதம் தருகாத தலைவாணி வாழ்க, கொடி போய்விடும் கொண்டு அலைதேனே வருக, உனக்கு மருந்து.
வடிய வடிய குளிரடிக்குதடி.
நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, நினைவு வந்த மனதில் என்ற குரல் கொடுத்ததடி.
அம்மம்மம்மம்ம அம்மா.
என்ன பாட்டு இது?
அப்படி என்னமோ தெரியலம்மா, இந்த ஆடை முழுது நினைய நினைன்னு யாரும் இந்த மாதிரி பாடினதில்லை. எவ்வளவு தெளிவா பாடுற, எவ்வளவு அழகா பாடுற. உனக்கு தொண்டைக்கும் உனக்கு ஆண்டவன் கொடுத்தாமா எல்லாருக்குமா அமைக்குது.
வாய மூடுறா கருவேப்பிலை மூடு வாய.
அது தங்கச்சி இந்த பிள்ளை இது ஒரு சூப்பர் ஃபிகர்.
தங்கச்சியை புகழ்ற, இப்படி புகழ்ற. இந்த பிள்ளைய பாரு எவ்வளவு அழகா இருக்கு. ஏன் ஏன் தங்கச்சியை போய் புகழுன்ற?
ஏன் தங்கச்சி தானே எங்க புள்ள
கன்னத்துல போடு, கன்னத்துல போடு.
உங்க கணத்துல போட்டுக்க சொல்லக்கூடாது.
இந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
இந்த பிள்ளை கேட்டீங்களா?
எங்க தெரியுமா?
இந்த பிள்ளை 7 பேர் அண்ணன் தம்பி இருக்கீங்க. அதுல பாருங்க, வீரத்தேவனை தான் எனக்கு பிடிக்கும்ட்டு உங்க பின்னாடியே இந்த பிள்ளை சுத்துதுன்னா என்ன காரணம்?
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
உங்க கண்ணனுக்கு, மூக்களுக்கு.
அந்த 6 பயல்களும் சரியில்லை.
ஏன்
மட்டேர் மட்டேர்னு அடிக்கிறான் அந்த பிள்ளை.
அண்ணா, எப்போதுமே பெண்கள் வந்து ஆண்களை தேடி போவாங்க. என்ன தேடி நம்மளை ஒரு பெண்ணு விரும்புற அளவுக்கு ஆண்கள் நடந்துக்கணும், அதுதான் நல்லா இருக்கும்.
அதான் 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 முறை இல்லை. அதான்
ஏன்னா இந்த பெண்ணு அழகா இருக்கா இல்லையா?
அப்படி இருந்தாலும் பெண்கள் வந்து நாங்க அப்படி நடந்துக்கிட்டாலும், நாங்க எவ்வளவு கரெக்டா இருந்தாலும் சைத்தா எங்களை துரத்துது.
இவளுக்கு
மனப்பிராந்தி என்ன பண்றது?
சரி விடு, அதெல்லாம் விட்டுட்டு விட்டு இப்ப இன்னைக்கு வந்து இதை பாருங்க, அழகா இருக்கு பாருங்கண்ணா, அவ முகத்தை பாருங்க.
இவ்வளவு விடமா?
ஆமா, அவளை விடுங்க.
ஆஹா, சிற்பி செதுக்காத பொற்சிலை,
பொற்சிலை,
பொற்சிலை, கல்லால் செய்யப்பட்ட திரை கற்சிலை.
பொற்சிலை, நடையழகும், இவள் உடையழகும், இவள் சடையழகும், பெண் என்றால் இவள் அல்லவோ.
ஆஹா, இவளோ ஓ பெண்.
ஓ, ஆச்சரியக்குறி. இந்த பெண்ணை உங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சு நீங்க ஒரு 16 பிள்ளைங்க, நான் ஒரு 16 பிள்ளைங்க.
எனக்கு இந்த பிள்ளை அப்படின்னா எத்தனை பிள்ளை? மொத்தம் 16 16 32 பிள்ளை.
பிள்ளைங்களுக்கு
32 பிள்ளைகளை எனக்கு ஆம்பளை பிள்ளை, உனக்கு வெறும் பொம்பளை பிள்ளை.
என்னத்துக்கு எல்லாம் என்னத்துக்குன்னு கேட்கிறேன், என்னத்துக்குன்னு கேட்கிறேன்.
என்ன உன்னையும் கட்டிக்க போற இடத்துல இவ்வளவு நகையை கொண்டுகிட்டு போறீங்களே, முழு சொத்தை அதை திருப்பி வாங்குறதுக்கு வெறும் பொம்பளை பிள்ளை இருந்தாதான்
ஆமா, ஒரு விஷயம் நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
என்ன?
இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஆண்கள் நிறைய பெருகி கிடக்குறாங்க உலகத்துல, பெண்ணே கிடைக்கல. பொம்பளை பிள்ளைங்க மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து திருமணம் முடிக்கணும் பையனுக்கு அப்படின்னு தேடி போனா 100 ஆண்களுக்கு மத்தியில 25 பெண்கள் தான் இருக்காங்க.
அதுக்கெல்லாம் அப்படி கணக்கு இல்லை.
என்ன அப்படி கணக்கு இல்ல.
நல்லா தெரிஞ்சுக்க, பெண்கள் அதிகமா
இப்ப எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நீங்க தான் நகை போட்டு கட்டிட்டு போகணும். அந்த காலம் வருது திருப்பி. வருஷம் எதுக்கு போட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னது,
பொண்ணை போய் வருஷம் போட்டு நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த காலம் அந்த காலம்.
நீ ஒரு ஆளு போதும் போடுக்கணும்.
ஏன் உங்களுக்கு வருமானத்தை தடுக்கிறணும்?
நீங்க தடுக்க
அதனால இந்த இடத்துல இந்த பெண்மணிய நீங்க திருமணம் முடிச்சுக்கணும். எப்படி முடிச்சுக்கணும் சொல்லுங்க?
சொல்லு.
சொல்றேன். சிவிச்சினுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாம நீதான். சிவிச்சினுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாம நீதான். மாப்பிள்ளை கையால மாலை தானே வாங்கு, மன்மத போட்டானே மல்லிகை பூவால
நீ வீட்டுல கருத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாம நீதான்.
தானே.
தேவி ஏறிதான் வாமா மாமா தேவலோகந்தான் பார்ப்போம். ஏறி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம். போட்டி போட்டு தான் போட்டு படிக்கிறேன் ஏத்த வில்லை ஜோடி சேரத்தான் நினைச்சு தவிக்கிறேன் முடியவில்லை.
விளக்கு. நாளைக்கு இல்லையே கணக்கு.
சொப்பனமோ கண்டதொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்னவனின் உத்தரவுதான். ஏறினால் இறங்காது வேறொன்றும் தெரியாது.
கிழக்கெடுத்து பூவ துணிஞ்சு வந்த புது பொண்ணு
மழை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த மாமனே நானே.
நானே.
மாலை ஏறத்தான் ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு. மனசில் உள்ளதை ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. போட்டி போட்டு தான் போட்டு படிக்கிறேன் ஏண்டி நமக்குள்ள வழக்கு. பாட்டு போட்டதும் கணக்கு முடிக்கிறேன் வெளுத்து போச்சுது கணக்கு.
போச்சுது கணக்கு.
அத்தனையும் அப்புறமா சொல்லி கொடுப்பேன். மொத்தத்தில அப்புறமா செஞ்சு முடிப்பேன். ஏறினால் இறங்காது வேறொன்றும் தெரியாது.
சின்ன கருத்து பூவ துணிஞ்சு வந்த புது பொண்ணு
மழை எடுத்து வந்து சூரிய ரசிக்க வந்த மாமன் மாப்பிள்ளை கையால
நானே. மாலத்தானே வாங்கு
மன்னவன் போட்டானே மல்லிகை பூவாரம். எனக்கு எடுத்து போவாங்க புது பொண்ணு.
புது
மழை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த மாமனே நானே.
பறவைதான்.
வானம்பாடி பறவைகளை கணத்தால் ஒரே வரட்டு.
இந்த பறவையை பச்சை தான் பச்சை பச்சை ஏப்ப பெருமுட்டை பச்சை
அண்ணா பச்சி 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 பச்சி. ஆமாண்ணா, பச்சி இனங்கள்லாம் வந்து விட்டது. ஒரே வரட்டு. அப்பா மொழியை தட்டலாமா? வாய்ப்பு.
முடியல தட்டுனா ரத்தம்
அப்பா மொழியை தட்டுனா நத்தம் வரும், கொட்டாங்குடி வரும், மேலூர் வரும், ரத்தம் வரும்னா வாய்.
நத்தம் வரும். அப்புறம் கொட்டாம்பட்டி மேலூர் போவோம். அப்புறமா ஒத்த கடை வந்துடும்.
ஆமா, அதனால நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரே வரட்டு. இந்த இடத்துல நான் பாடி வரட்டு, நீங்க ரெண்டு பேரும் ஆடி வரட்டுங்க. அழகான பச்சிகளே ஆலோலோ. அழகான பச்சிகளே ஆலோலோ, ஆட குருவிகளே ஆலோலோ, அலங்கார கொக்கிகளே ஆலோலோ, அழகு ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சி.
இவ்வளவு சிரமப்பட்டு விரட்டுறியே, இந்த பறவையெல்லாம் போகுதா பாத்தியா?
ஞான பறவைகள்,
ஞானமான பறவைகள்.
இது வேள்விமலை சாரல், தவத்துக்குரிய இடம்.
ஆ
தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும்.
பாப்போம் பாப்போம்.
வணக்கத்துரிய பெரியவர்கள் வந்தா வணங்கி வரவேற்று எங்கிட்ட அனுப்பி வைக்கணும்.
யாரு வந்தாங்க? அப்படியே ஆகட்டும் தங்கச்சி.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். ஆமா ஆமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மன்னவன் வந்தானடி தோழி, மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி. மாயவனோ தூயவனோ நாயகனோ நானறியே, மாயவனோ தூயவனோ நாயகனோ நானறியே, மன்னவன் வந்தானடி.
தோழி செந்தமிழ் சொல் எடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். செந்தமிழ் சொல் எடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே, மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே. இனி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் வாழ்ந்திடும் மன்னவன் வந்தானடி தோழி. தஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி. பூவையில் கோவிலில் மேகநாயக நாயகன் நாயகன் பாவனை காட்ட வரும் மன்னவன் வந்தானடி. சரி கமாபாதானி சரிகமபதனி சுரமொடு ஜதியொடு நாத கீத ராகவாவ நான் வரவே மன்னவன் வந்தானடி. காதல் கவிதை கலகலவென மாதர் மனமோ மயங்கிட கண்டதுவே மன்னவன் வந்தானடி. திருமலர் மனம் வர குருநகை மனம் வர மலர்வில் மலர்வின கனியிடும் கனிவிடவே மன்னவன் வந்தானடி. தித்தித்தானது கம்பர் கிண்ணம் கற்பித்தாவி தங்க கிண்ணம் பிப்பத்தான சாதர் கிண்ணம் கற்பித்தாவிய பாவை முன்னுமே மன்னவன். இரவினிலே மனமல தாதா மாதாவா தாமதமாமா மயிலனை தாதா. திருவினிலே மனமலதா திருமாதா தாமதமா மயிலனை தா. நீதமாதா நீதமா நிரமதா சதமத தலைவா ரீ மிருகமதீதா கருணை தலைவா மாமது மிகு முதல்வா வா வருவது இறைவானா தனிமையில் வருவானே நெருங்கி வருவான் வாழும் புவியேதும் கடலேதும் நடமாடும் வடிவாராய் அருள் தாராய். வாழும் கடலேனும் நடமாடும் வழி மாறாய் அருள் தாராய். அனுதின உன்னை வழிபட மனமைகள் நீ ஒரு தலைவழி வந்ததில்லை. மன்னவன் வந்தவானத்தே.